நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். பிறவிப் பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேராதார். விளக்கம்: வாழ்க்கை எனும் பெருங்கடலை நீந்து கடக்க முனைவோர் தலையாயனவனாக இருப்பவனின் அடி தொடர்ந்து செல்லாவிடில் நீந்த முடியாமல் தவிக்க நேரிடும்.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். ஏர்லைன்ஸில் வேலை ஒன்று புள்ளி எழுபத்தி மூன்று லட்சம் மோசடி செய்த இணைய வழி குற்றவாளிகள். மத்திய பட்ஜெட்டில் புதுச்சேரிக்கு மூவாயிரத்தி நானூற்று முப்பத்தி இரண்டு கோடி ஒதுக்கீடு. கடந்த ஆண்டை விட நூற்று அறுபத்தி மூன்று கோடி அதிகம். அண்ணா நினைவு தினம் சிலைக்கு முதலமைச்சர், திமுக, அதிமுகவினர் மரியாதை. இனி விரிவான செய்திகள். மத்திய பட்ஜெட்டில் புதுச்சேரிக்கு மூவாயிரத்தி நானூற்று முப்பத்தி இரண்டு கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. புதுச்சேரி யூனியன் பிரதேசமாக உள்ளதால் பல்வேறு மத்திய அரசு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. இதற்கான நிதியை மத்திய அரசு தருகின்றது. மேலும் புதுச்சேரிக்கு ஒதுக்கப்படும் நிதியும் மத்திய பட்ஜெட்டில் சேர்ந்தே சமர்ப்பிக்கப்படுகிறது. அதன்படி மத்திய பட்ஜெட்டில் புதுச்சேரிக்கு மூவாயிரத்தி நானூற்று முப்பத்தி இரண்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இதுகுறித்து அமைச்சர் லட்சுமி நாராயணன் கூறும்போது, கடந்த ஆண்டு புதுச்சேரிக்கு மூவாயிரத்தி இருநூற்று அறுபத்தி ஒன்பது கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டது. தற்போது மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்துள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிதியாண்டு மத்திய பட்ஜெட்டில் மூவாயிரத்தி நானூத்தி முப்பத்தி இரண்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இதில் பேரிடர் நிதியாக அறுபத்தி ஆறு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டை ஒப்பிடும்போது நூற்று அறுபத்தி மூன்று கோடி ரூபாய் கூடுதல் என்றார். ஏர்லைன்ஸில் வேலைக்கு பல்வேறு கட்டணங்கள் செலுத்த வேண்டும் என கூறி ஐடி ஊழியரிடம் ரூபாய் ஒன்று புள்ளி எழுபத்தி மூன்று லட்சம் மோசடி செய்த cybercrime மோசடி கும்பலை போலீசார் தேடி வருகின்றனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை முத்து முதலியார் வீதியை சேர்ந்தவர் சிவனேஷ், எம்டெக் பட்டதாரி. தனியார் ஐடி நிறுவனத்தில் வேலை செய்து வருகிறார். அடுத்த நிலை வேலைக்கு ஆன்லைன் வேலைவாய்ப்பு தேடும் இணையதள பக்கத்தில் பதிவிட்டிருந்தார். கடந்த செப்டம்பர் இரண்டாம் தேதி சிவனேசை தொடர்பு கொண்ட மர்ம நபர் தனியார் ஏர்லைன் நிறுவன மனிதவள மேம்பாட்டு அதிகாரி என அறிமுகம் செய்து கொண்டார்.
ஏர்லைன் நிறுவனத்தில் வேலை உறுதி செய்யவிட்டதாகவும் செயலாக்க கட்டணம், பதிவு கட்டணம், தேர்வு கட்டணம் என பல்வேறு தவணையாக ரூபாய் ஒன்று புள்ளி எழுபத்தி மூன்று லட்சம் பணம் செலுத்தினார். தொடர்ந்து பல்வேறு காரணங்களை கூறி கட்டணம் செலுத்த வேண்டும் என கூறியதால் சந்தேகப்பட்டு விசாரித்த போது cybercrime மோசடி கும்பல் என தெரியவந்தது. புகாரின் பேரில் புதுச்சேரி cybercrime போலீசார் வழக்கு பதிந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். பேரறிஞர் அண்ணாவின் நினைவு தினத்தையொட்டி புதுச்சேரியில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு முதலமைச்சர் rangasamy மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பேரறிஞர் அண்ணா அவர்களின் நினைவு நாள் புதுச்சேரி அரசு சார்பில் அனுசரிக்கப்பட்டது. இதனையொட்டி ஒதியஞ்சாலை சந்திப்பில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு முதலமைச்சர் rangasamy மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அவரைத் தொடர்ந்து பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், குடிமைப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் திருமுருகன், சட்டப்பேரவை துணைத் தலைவர் ராஜவேலு, அரசு கொறடா ஏ கே டி ஆறுமுகம் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இவர்களைத் தொடர்ந்து அதிமுக, திமுக, மதிமுக உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் அண்ணா சிலைக்கு மாலை அணிவிக்கும் மரியாதை செலுத்தினர். புதுச்சேரி மாநிலம் அரியாங்குப்பம் தொகுதிக்குட்பட்ட வீராம்பட்டினம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளுக்கு ஒருங்கிணைந்த குடிநீர் திட்டத்திற்கான பூமி பூஜை நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் அரியாங்குப்பம் தொகுதிக்குட்பட்ட வீராம்பட்டினம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளுக்கு குடிநீர் வழங்க தேசிய விவசாய மற்றும் கிராம வளர்ச்சி வங்கி நிதியுதவியுடன் ஒருங்கிணைந்த குடிநீர் திட்டத்தின் வீராம்பட்டினம் சுனாமி குடியிருப்பு பகுதியில் பத்து லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கட்டுதல், வீராம்பட்டினம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளுக்கு புதிய குடிநீர் பங்கீட்டு குழாய்கள் அமைத்தல், புதிய வீட்டு குடி இணைப்புகள் வழங்குதல், புதிய ஆழ்துளை கிணறு அமைத்தல், தோண்டப்பட்ட சாலைகளை புனரமைத்தல், புதிய மோட்டார் பம்பு செட்டுகள் மற்றும் ஜெனரேட்டர் பொருத்துதல் ஆகிய பணிகளுக்காக ரூபாய் பத்தொன்பது புள்ளி இருபத்தி இரண்டு கோடி அளவிற்கு பணி ஆணை வழங்கப்பட்டது. இத்திட்டத்தின் மூலம் சுமார் பதினெட்டாயிரத்து அறுநூற்று அறுபத்தி இரண்டு மக்கள் பயன்பெறும் இப்பணிக்கான பூமி பூஜையை விழாவை முதலமைச்சர் rangasamy தொடங்கி வைத்தார். இவ்விழாவிற்கு பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் தலைமை வகித்தார் மற்றும் மாண்புமிகு அரியாங்குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி அவர்கள் முன்னிலை வகித்தார். இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணி செயலர் முனைவர் ஜெயந்தகுமார், பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் முனைவர் தீனதயாளன், கண்காணிப்பு பொறியாளர் பாலசுப்ரமணியன் அவர்கள், செயற்பொறியாளர் உமாபதி, உதவி பொறியாளர் ஸ்ரீதர், இளநிலை பொறியாளர் பாஸ்கர் மற்றும் அரசு அதிகாரிகள், பொதுமக்கள் ஆகியோர் விழாவில் பங்கேற்றனர்.
காட்டுக்குப்பம் பகுதியில் தேசிய நெடுஞ்சாலையில் சாலையோரம் மூன்று கோடியே முப்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் செலவில் வடிகால் வாய்க்கால் அமைக்கும் பணியை முதலமைச்சர் ரங்கசாமி பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். புதுச்சேரி பொதுப்பணித்துறை சார்பில் புதுச்சேரி கடலூர் சாலை காட்டுக்குப்பம் முதல் கன்னியகோவில் பெட்ரோல் பங்க் வரை மூன்று கோடியே முப்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் செலவில் யூ வடிவ வாய்க்கால் அமைக்க திட்ட மதிப்பீடு செய்து அதற்கான பணியாணை பெற்று அந்த பணியை தொடங்குவதற்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது. இதில் முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையேற்று அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் ஆகியோர் முன்னிலையில் பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை தேசிய நெடுஞ்சாலை கோட்ட செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர் ஆறுமுகம், இளநிலை பொறியாளர் ரமேஷ்குமார், திமுக மற்றும் கூட்டணி கட்சி தொகுதி நிர்வாகிகள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி உப்பளம் ராஜீவ்காந்தி உள் விளையாட்டு அரங்கில் கேரம் போட்டி நடைபெற்றது. புதுவை உப்பளம் ராஜீவ்காந்தி உள் விளையாட்டு அரங்கில் புதுச்சேரி கேரம் அகாடமி சார்பில் புதுச்சேரி முதல்வர் கோப்பைக்கான பதினேழாவது மாநில அளவிலான கேரம் போட்டிகள் கடந்த முப்பத்தி ஒன்றாம் தேதி தொடங்கியது. புதுச்சேரி சட்டம் ஒழுங்கு எஸ் எஸ் பி கலைவாணன் விஜயலட்சுமி ஜெயமூர்த்தி, அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதி காங்கிரஸ் கட்சி செயற்குழு உறுப்பினர் காராத்தை வளவன், எதிர்காலம் தொகுதி பாட்டாளி மக்கள் கட்சி செயலாளர் ஜெயச்சந்திரன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு போட்டிகளை தொடங்கி வைத்தனர். போட்டிகளில் அரசு மற்றும் தனியார் பள்ளிகளைச் சேர்ந்த எழுநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். மூன்று நாட்கள் நடைபெற்ற இப்போட்டிகளின் இறுதிப் போட்டி மற்றும் பரிசளிப்பு விழா மாலை நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுக்கோப்பை மற்றும் சான்றிதழை வழங்கி பாராட்டினார். Puducherry carrom academy chairman Dandapani, துணை சேர்மன் கோகுல்ராஜன், தலைவர் சின்னத்தம்பி என்கிற நடராஜன், செயலாளர் சதீஷ் என்கிற சந்தோஷ், இணை செயலாளர் முனியன், சினிமா துறையை சேர்ந்த குமரன் மற்றும் பெற்றோர்கள், மாணவர்கள் பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி கோவிந்தன்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ ஐயப்ப மற்றும் மகாவீர ஆஞ்சநேய ஆலயத்தின் கும்பாபிஷேக விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி முத்திரையர்பாளையம் கோவிந்தன்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ ஐயப்ப மற்றும் ஸ்ரீ ஜானகி சோகநாதன மகாவீர ஆஞ்சநேயர் ஆலய கும்பாபிஷேகம் கடந்த முப்பத்தி ஒன்றாம் தேதி கணபதி பூஜையுடன் தொடங்கியது. தொடர்ந்து கோபூஜை, முதல், இரண்டாம், மூன்றாம் கால பூஜைகள் நடைபெற்ற நிலையில் மகா கும்பாபிஷேக விழா இன்று விமர்சையாக நடைபெற்றது. யாகசாலையில் பூஜை செய்யப்பட்ட புனித நீர் கோபுர கலசங்களில் ஊற்றப்பட்டது. தொடர்ந்து ஐயப்பன் மற்றும் மகாவீர ஆஞ்சநேயருக்கு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய தலைமை குருக்கள் அர்ஜுனன் சுவாமிகள் மற்றும் நிர்வாகிகள் செய்திருந்தனர்.
புதுச்சேரி பாரதிதாசன் மகளிர் கல்லூரியில் முன்னாள் கல்லூரி மாணவிகள் சார்பாக இலவச காலை உணவு திட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி பாரதிதாசன் மகளிர் கல்லூரியில் முன்னாள் கல்லூரி மாணவிகள் சார்பாக இலவச காலை உணவு திட்டம் மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம் அவர்கள் கலந்து கொண்டு மாணவிகளுக்கு காலை உணவு வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். தொடர்ந்து முன்னாள் மாணவிகள் சங்க நிர்வாகிகளுக்கு அமைச்சர் அவர்கள் சொந்த செலவில் ரூபாய் ஒரு லட்சம் நன்கொடை வழங்கப்பட்டு என தெரிவித்தார். மேலும் பாரதிதாசன் கல்லூரியில் பல வரலாற்று சரித்திரம் படைத்த கல்லூரி எனவும் இந்த கல்லூரியை மேம்படுத்த என்னால் முடிந்த அனைத்து திட்டங்களும் விரைவில் நிறைவேற்றி கல்லூரியின் தரம் உயர்த்தப்படும் என பேசினார். மணவெளி சட்டமன்ற தொகுதி நல்லவாடு மற்றும் மணவெளி பகுதியில் ரூபாய் பதினைந்து புள்ளி அறுபத்தி நான்கு லட்சம் மதிப்பீட்டில் புதிய யூ வடிவ வடிகால் வாய்க்கால் மற்றும் வாய்க்கால் மீது கல்வெட்டு அமைக்கும் பணிகளுக்கு நடைபெற்ற பூமி பூஜை நிகழ்ச்சியில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவை தலைவருமான செல்வம் கலந்து கொண்டு பணிகளை தொடங்கி வைத்தார். அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து மூலம் சாலை வளர்ச்சி நிதியின் கீழ் நல்லவாடு கிராமத்தில் ரூபாய் பதினொன்று புள்ளி அறுபத்தி நான்கு லட்சம் மதிப்பீட்டில் நூற்று நாற்பது மீட்டர் நீளத்திற்கு பிரதான யூ வடிவ வடிகால் வாய்க்கால் அமைப்பதற்கும் மணவெளி பகுதி விக்டோரியா நகரில் உள்ள வாய்க்கால் மீது ரூபாய் நான்கு லட்சம் மதிப்பீட்டில் கல்வெட்டுகள் அமைப்பதற்கும் நடைபெற்ற பூமி பூஜை நிகழ்ச்சியில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் ஆர் அவர்கள் கலந்து கொண்டு பணிகளை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், உதவி பொறியாளர் நாகராஜ், இளநிலை பொறியாளர்கள் சரஸ்வதி, சுரேஷ் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் பாஜக மாவட்ட தலைவர் சுகுமார், கிருஷ்ணமூர்த்தி, ரெட்டியார், சக்திவேல், மாவட்ட துணைத் தலைவர் மணிகண்டன், நல்லவாடு கிராம அங்காளம்மன் கோவில் பஞ்சாயத்தார், நல்லவாடு வடக்கு பஞ்சாயத்தார், நல்லவாடு தெற்கு பஞ்சாயத்தார் மற்றும் மணவெளி பகுதி முக்கிய பிரமுகர்கள் என் எஸ் கே செழியன், கலைவாணன், தனுசு மற்றும் அந்தந்த பகுதி பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். பேரறிஞர் அண்ணாவின் ஐம்பத்தி ஆறாவது நினைவு தினத்தையொட்டி புதுச்சேரி மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் மாநில செயலாளர் ஹேமா பாண்டுரங்கன் தலைமையில் ஏராளமான நிர்வாகிகள் ஊர்வலமாக சென்று அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பேரறிஞர் அண்ணாவின் ஐம்பத்தி ஆறாவது நினைவு தினம் புதுச்சேரி மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் அனுசரிக்கப்பட்டது. மதிமுக மாநில செயலாளர் ஹேமா பாண்டுரங்கன் தலைமையில் அவைத்தலைவர் செல்வராசு முன்னிலையில் நிர்வாகிகள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் ஊர்வலமாக சென்று பழைய பேருந்து நிலையம் அருகே உள்ள அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதில் கடலூர் மாவட்ட செயலாளர் ராமலிங்கம், முன்னாள் பொறுப்பாளர் கபிரியேல், மொழிப்போர் தியாகி பாவாடைசாமி, புதுச்சேரி மாநில பொருளாளர் சந்தோஷ்குமார், துணை செயலாளர்கள் கலைவாணன், ராமசேகர், மூர்த்தி, எலிசபெத், தலைமை செயற்குழு உறுப்பினர் இளங்கோ, பொதுக்குழு உறுப்பினர்கள் முகமது இப்ராஹிம், மாசிலாமணி, ஆதிமூலம், உருளையன்பேட்டை தொகுதி செயலாளர் சதீஷ் என்கிற சக்திவேல், மற்ற தொகுதி செயலாளர்கள் கதிரவன், கந்தன், சரத்குமார், முரளி, கோபிநாத், சந்திரன், சீராபதி, தண்டபாணி, பிரபாகரன், மகளிர் அணி செயலாளர் தமிழ்செல்வி, மதிமுக தொழிற்சங்க வேத வேணுகோபால் மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து புதியதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழக புதுச்சேரி மாநில நிர்வாகிகள் மாநில செயலாளர் ஹேமா பாண்டுரங்கன் தலைமையில் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவிடம் வாழ்த்து பெற புதுச்சேரியில் இருந்து சென்னை மதிமுக தலைமை அலுவலகத்திற்கு புறப்பட்டு சென்றனர். புதுச்சேரி ஓபன் கராத்தே சாம்பியன்ஷிப் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து போட்டி லாஸ்பேட்டை உள் விளையாட்டு அரங்கில் நடைபெற்றது. புதுச்சேரி பாரத் கராத்தே அகாடமி சார்பில் புதுச்சேரி மற்றும் தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா உள்ளிட்ட தென் மாநிலங்களுக்கு இடையேயான புதுச்சேரி ஓபன் கராத்தே சாம்பியன்ஷிப் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து போட்டி லாஸ்பேட்டை உள் விளையாட்டு அரங்கில் நடைபெற்றது. ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்ட இந்த போட்டியில் கட்டா மற்றும் குமித்தே என்ற இரண்டு பிரிவுகளின் கீழ் உலக கராத்தே ஃபெடரேஷன் விதிமுறைகளின்படி போட்டி நடைபெற்று வெற்றி பெற்றவர்களுக்கு கோப்பைகளும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது. இந்த போட்டியில் புதுச்சேரி பாரத் கராத்தே அகாடமியில் பயிற்சி பெற்ற பாகூர் பகுதியைச் சேர்ந்த மாணவ மாணவியர்கள் பங்கு பெற்று கோப்பைகளை வென்றனர். இவர்கள் அனைவரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தனவேலுவை சந்தித்து வாழ்த்து பெறும் நிகழ்ச்சி பாகூர் பாரதி அரசு மேல்நிலைப்பள்ளி உள் விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்றது. உலக கராத்தே நடுவரும் புதுச்சேரி யூனிவர்சல் கராத்தே சங்க தலைவருமான கியோஷி திருநாவுக்கரசு தலைமையில் புதுச்சேரி பாரத் கராத்தே அகாடமியின் தலைவரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான தனவேலு, ஓபன் கராத்தே சாம்பியன்ஷிப் போட்டியில் கோப்பைகளை வென்ற மாணவ மாணவிகளை பாராட்டி வாழ்த்தி பேசினர். முன்னதாக யுனிவர்சல் கராத்தே சங்க தலைவர் திருநாவுக்கரசு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தனவேலுவுக்கு நினைவு பரிசு வழங்கினார். இதில் யுனிவர்சல் கராத்தே சங்க பொறுப்பாளர்கள் மற்றும் பயிற்சியாளர்கள், கராத்தே பயிற்சி பெறும் மாணவ மாணவியர்கள் பலர் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை ஊடக கராத்தே நடுவர் மற்றும் யுனிவர்சல் கராத்தே சங்க தலைவர் கியோஷி திருநாவுக்கரசு செய்திருந்தார். அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு சார்பாக அண்ணாவின் நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. பேரறிஞர் அண்ணாவின் ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு நினைவு தினம் புதுச்சேரி மாநில அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு சார்பில் மாநில கழக செயலாளர் ஓம் சக்தி சேகர் தலைமையில் அனுசரிக்கப்பட்டது. புதுச்சேரி குயவர்பாளையம் லெனின் வீதியில் அமைந்துள்ள மாநில கழக அலுவலகத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த பேரறிஞர் அண்ணாவின் திருவுருவப் படத்திற்கு மாநில கழக செயலாளர் ஓம் சக்தி சேகர் மலர்தூவி அஞ்சலி செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து மாநில கழக நிர்வாகிகளும் பொதுமக்களும் தொண்டர்களும் மலர்தூவி அஞ்சலி செலுத்தினர். இந்நிகழ்ச்சியை தொடர்ந்து மாநில கழக செயலாளர் ஓம் சக்தி சேகர் தலைமையில் நிர்வாகிகள் உதயஞ்சாலையில் அமைந்துள்ள பேரறிஞர் அண்ணாவின் சிலைக்கு மாலை அணிவித்தனர். சிறுவந்தாடு மோட்சக்குளம் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ லட்சுமி நாராயண பெருமாள் சன்னதி அருகில் உள்ள சீதாராமர் உள்ளிட்ட உற்சவ விக்கிரகங்களுக்கு மகா கும்பாபிஷேகம் சிறப்பான முறையில் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் அருகில் உள்ள சிறுவந்தாடு மோட்சக்குளம் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ லட்சுமி நாராயண பெருமாள் சன்னதியின் கிழக்கு பக்கத்தில் அமைந்துள்ள ஸ்ரீராமர், சீதை, லட்சுமணர், அனுமார், வேணுகோபால சுவாமி, பாவனா ரிஷி, பத்ராவதி தாயார் உற்சவர் உள்ளிட்ட விக்கிரகங்களுக்கு மகா கும்பாபிஷேகம் இன்று காலை பத்து மணி அளவில் சிறப்பான முறையில் நடைபெற்றது. முன்னதாக பகவானிடம் பிரார்த்தனை, சங்கல்பம், அக்னி பிரதிஷ்டை, வாஸ்து சாந்தி, மகா சாந்தி ஹோமம், கோபூஜை, கலச பூஜை, மகா பூர்ணகூதி, மூலமந்திர ஹோமம் ஆகியன நடைபெற்றது. சிறுவந்தாடு லட்சுமி நாராயண பெருமாள் ஆலய பட்டாச்சாரியார் சாரதி தலைமையில் கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. இவ்விழாவில் சிறுவந்தாடு, மோட்சக்குளம், பூரசங்குப்பம் உள்ளிட்ட கிராமங்களில் இருந்து திரளான பக்தர்கள் பங்கேற்று கும்பாபிஷேகத்தை கண்டனர். இவ்விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. தொடர்ந்து காலை பதினோரு மணி அளவில் சீதாராமர் திருக்கல்யாணம் சிறப்பான முறையில் நடைபெற்றது. இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை விழா குழுவினர் மற்றும் பொதுமக்கள் செய்திருந்தனர். விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. மாலை ஆறு மணி அளவில் உற்சவ மூர்த்திகள் வீதி உலா நடைபெற்றது. அரியாங்குப்பம் தொகுதியில் ரூபாய் பதினைந்து லட்சம் மதிப்பீட்டில் சிமெண்ட் கான்கிரீட் சாலை மற்றும் வடிகால் வசதி அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையை சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்ற தட்சிணாமூர்த்தி தொடங்கி வைத்தார்.
புதுச்சேரி அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து ஆனந்தா நகருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆண்டிற்கான சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியின் கீழ் ரூபாய் பதினான்கு லட்சத்து தொன்னூற்று ஆறாயிரத்து அறுநூற்று எழுபது மதிப்பீட்டில் சிமெண்ட் கான்கிரீட் சாலை மற்றும் வடிகால் வசதிகள் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையை சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்ற தட்சிணாமூர்த்தி அடிக்கல் நாட்டி தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் ஆணையர் ரமேஷ், உதவி பொறியாளர் நாகராஜன், இளநிலை பொறியாளர் சுரேஷ், என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் காமராஜ் மற்றும் அப்பகுதி பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். தமிழக முன்னாள் முதலமைச்சர் பேரறிஞர் அண்ணாவின் ஐம்பத்தி ஆறாவது நினைவு தினத்தை முன்னிட்டு அரியாங்குப்பம் திமுக சார்பில் அஞ்சலி செலுத்தப்பட்டது. பேரறிஞர் அண்ணாவின் நினைவு நாளை ஒட்டி இன்று அரியாங்குப்பம் வீராம்பட்டினம் நுழைவுவாயில் அருகில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அண்ணாவின் திருவுருவப் படத்திற்கு அரியாங்குப்பம் தொகுதி திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகள் சார்பில் மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் தலைமை பொதுக்குழு உறுப்பினர் சக்திவேல் கோபாலகிருஷ்ணன், தொகுதி செயலாளர் சீதாராமன், மாநில இலக்கிய அணி துணை அமைப்பாளர் கலிவரதன், மாநில பிரதிநிதி தினகராசு, மாநில மீனவர் அணி தலைவர் ரமேஷ் என்கிற தில்லையப்பன், மாநில அமைப்பு சாரா தொழிலாளர் அணி துணை அமைப்பாளர் குட்டி என்கிற செல்வம், வர்த்தக அணி துணை அமைப்பாளர் தொகுதி இளைஞர் அணி துணை அமைப்பாளர் கந்தன், தொகுதி செயற்குழு உறுப்பினர் ஜீவா, மொழிப்போர் தியாகி உதயசங்கர், தொகுதி தகவல் தொழில்நுட்ப அணி அமைப்பாளர் ஆதவன், கிளை செயலாளர்கள் டெம்போ பெருமாள், சத்தியமூர்த்தி, சேதுபதி, பாண்டியன், சிவக்குமார், கழக முன்னோடிகள் முருகன், கிருஷ்ணமூர்த்தி, வடிவேலு, ரமேஷ் உள்ளிட்ட பலர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர். திருச்சிற்றம்பலம் வேதபுரீஸ்வரர் நகரில் எழுந்தருளியுள்ள குகானந்தர் சித்தர் பீடத்தில் லலிதாம்பிகை வாராகி ராகுகால பூஜைகள் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் திருச்சிற்றம்பலம் வேதபுரீஸ்வரர் நகரில் அமைந்துள்ள குகானந்தர் சித்தர் பீடத்தில் எழுந்தருள் அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் அன்னை ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகை திதி நித்யா ராஜ மாதாங்கி கால பைரவர் பத்ரகாளி மகா வாராகிக்கு தை மாதம் வரக்கூடிய பஞ்சமி திதியான வசந்த பஞ்சமியை முன்னிட்டு ஞாயிற்றுக்கிழமை ராகுகால பூஜை, அபிஷேகம், வாசனை திரவியங்கள், மஞ்சள் தூள், குங்குமம், பால், தயிர், இளநீர், கரும்பு சாறு, நாற்றங்க பைத்தி மாவு, அரிசி மாவு, பஞ்சாமிர்தம், சந்தனம், பன்னீர், விபூதி, ஸ்வர்ணம், நகையால் அபிஷேகம், கலசம், மகா அபிஷேகம், சோட சுப்பிரசாரம் நடைபெற்று விசேஷ அலங்காரத்தில் அர்ச்சனை, மகா ஆரத்தி, பிரசாதம் வழங்கி அன்னதானம் வழங்கப்பட்டது. ராகு காலத்தில் புத்திர பாக்கியம், உத்தியோகம், பில்லி சூனியம், ஏவல், செய்வினை, பூமி சம்பந்தப்பட்ட வழக்குகள், பூமியில் விளைச்சல் விலை என்றாலும் கோர்ட்டு சம்பந்தப்பட்ட வழக்குகள் மற்றும் நாக தோஷங்களும் பரிகாரங்கள் செய்யப்படும் அனைத்து நிவர்த்தியாகும். தேங்காய் தீபம் ஏற்றி விராலி மாலை சாத்தி அர்ச்சனை செய்தால் அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்வு காணும். ஜெய் வாராகி விழாவை ஏற்பாடு செய்த டிரஸ்ட் நிர்வாகிகள் மற்றும் ஸ்ரீ வித்யா வாராகி உபாசாகர் ஸ்ரீ ஸ்ரீ சக்தி சுவாமிகள் தலைமையில் நடைபெற்றது. மீண்டும் முக்கிய செய்திகள். ஏர்லைன்சில் வேலை ஒன்று புள்ளி எழுபத்தி மூன்று லட்சம் மோசடி செய்த இணைய வழி குற்றவாளிகள்.
மத்திய பட்ஜெட்டில் புதுச்சேரிக்கு மூவாயிரத்தி நானூற்று முப்பத்தி இரண்டு கோடி ஒதுக்கீடு. கடந்த ஆண்டை விட நூற்று அறுபத்தி மூன்று கோடி அதிகம். அண்ணா நினைவு தினம் சிலைக்கு முதலமைச்சர், திமுக, அதிமுகவினர் மரியாதை. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.